கொடி பாரு, தொட்டு பாரு. ஆத்தாடி ஆத்தே, அருமையான மாடு. அடாச்ச ஜஸ்ட் மிஸ்ல மாட்டிச்சுங்க, ஏமாந்துருச்சுங்க. மாடு இப்படி வீரர் வெற்றி பெற்றார். உண்மையில தரமான மாடு. ஜஸ்ட் மிஸ் மாடு. மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஐயப்பா, அருமையான மாடு வெற்றி பெற்றது.
இந்த ஸ்டேஜ் மேல இருக்க ஆளை ஃபர்ஸ்ட் இறங்க. கமிட்டி கமிட்டி என்ன பண்றீங்க? எல்லாம் இறக்கு. ஸ்டேஜ் மேல இருக்க ஆளெல்லாம் இருக்கு, இறக்குமா போங்க.
சீரமிகு கோயில்பட்டி மாமன்ற உறுப்பினர் அடைக்கல மாடு. அடைக்கல மாடு செல்லப்பிள்ளை ராமுப்பா. அடைக்கல மாடு செல்லப்பிள்ளை ராமு.
தம்பி ஸ்டேஜ் தாங்காது, இறங்குங்க, தயவு செய்து இறங்கு. ரெவன்யூ ஸ்டாஃப் இல்லாம நம்ம போலீஸ் எல்லாம் மீதி பேர்ல இறக்குங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
பெரியவரே, அவர் பெரியவர் சொல்ல, அவர் யார்? அவரு இவர் யாரு? இவரு போங்க பெரியவர் அங்க அந்த.
மாடு லட்சுமணன் கோணம் இருக்க அந்த மாடு கிருங்காக்கோட்டை பைனான்ஸ் விஜய் மாடுப்பா.
ஏய் அந்த ஸ்டேஜ் மேல இருக்க ஆள இறக்கு. ஏய் தம்பி இறங்கு. யார் யாரு ஸ்டேஜ் மேல இருக்கு?
தம்பி ஜஸ்ட் மிஸ் தம்பி மாட்டு கருப்பன் மாடுப்பான்.
போ.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், அருமையான காலை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். தொட்டியம்பட்டி சாத்தையா மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். கள்ளிக்கடியம்பட்டி குட்டையம்மா மாடுப்பான்.
பரவாயில்ல, கொஞ்சம் மாடு வேகமா வரட்டும். நிக்கிறவங்க சொல்லி அனுப்பிச்சுடுங்க. மாடு இங்க வரல,
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கொஞ்சம் மாடு கொஞ்சம் வேகமா வரட்டும்.
கண்டு பாரு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். மேலச்சிவபுரி ஆர் கே பால்பனை கண்ணன் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். நகரப்பட்டி வி எம் ராஜா சர்பந்த மாடு. மெய்ய கொண்ட மாடு கருப்பு. மெய்ய கொண்டப்பட்டி பழனியாண்டி கொண்ட சிங்கார மாடு கருப்பு.
பரவாயில்ல மாடு, பரவாயில்ல மாடு இல்லை, கொஞ்சம் சீக்கிரம் பிடிச்சிட்டு வாங்க.
மாடு மாடுபட்டி இடையபுதூர் ஏ கே பி பிரதர்ஸ் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். நான்காவது கற்பவள்ளி சர்பந்த மாடு நான்கு பெட்டி சண்முகம் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றிருப்பான். நம்ம இதானே புதுக்கோட்டை மாவட்டம் ஓசிஎஸ் இன்ஜினியர்ஸ் ராஜேஷ் மாடுப்பான். ஓசிஎஸ் இன்ஜினியர் ராஜேஷ் மாடு. ஏம்பல்பட்டி அம்பலம் தேவன்பட்டிக்கு வந்த மாடு. தவசுராஜா மாடு வெள்ளையன். தவசுராஜா மாடு வெள்ளையன். மாடு வெற்றி பெற்றிருப்பான். புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், அருமையான காலை. காளையா வீரர் பார்த்தாலும் ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும், விட்டுறாத, நல்லா பிடிக்கணும், ஒரு படி மட்டும் விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். அந்த மாதிரி போயிருந்தா கூட இறங்கட்டும் சொல்லுங்களேன், இடையிலே சுத்துது. பி ஆர் ஆனந்த் மாடுப்பான். Sivaganga engineer P R Anand மாடு வெற்றி பெற்றிருப்பான். வைரவன் பட்டப்படி பிரவீன்குமார் மாடு ராக்கெட் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றிருப்பான் போகுது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். புதுக்கோட்டை மாவட்டம் மாரியப்பட்டி கணேசன் மாடு ராக்கி. கணேசன் மாடு ராக்கி.
மாடு வெற்றி பெற்றது. தம்பி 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 பி மேட்டுப்படி பார்வதி ஆடியோஸ் சிதம்பரம் மாடுப்பா. பி மேட்டுப்படி பார்வதி.
சார் அந்தமாவில இருந்து உமா உங்க பையன் இருக்காரு.
மதுரை மாவட்டம் வில்லாபுரம் குமார் மாடு. ஆத்தா Jallikattu பிறவி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஐயா ரெங்கராஜ் ஐயா அந்த இருக்காப்ல சபரி.
ஏங்க தம்பி முப்பத்தாறு பொன்னுச்சாமி நாத்து வட்டி பொன்னுச்சாமி அன்பு மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு ஆலவயல் மணி மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு ஆத்தாரி விஜயகாந்த் ரசிகர் போல இருக்கு. மாடு சி கே என் செவல பூசாரிப்பட்டி சி கே என் செவல மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கோபால பிரதர்ஸ் மாடு செம்பட்ட மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. இப்ப அந்த பனியனை மாத்தி போடாங்க தம்பி. ஏன் தம்பி இப்படி பண்றீங்க? மாடுபடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். கட்டுக்குடிப்படி சுப்பிரமணிய மாடுப்பான். அருமையான மாடு, சூப்பர் மாடு, மரக்கால மச்சக்கால வெற்றி பெற்றது. கோயில் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். புதுக்கோட்டை மாவட்டம் ஆர்பாலக்குடி மாடு அசுரன் மாடு வெற்றி பெற்றது. சிவகங்கை மாவட்டம்.